என்ன நம்ம கிளாஸ் ரூமில் பெஞ்ச் எல்லாம் டெஸ்க் எல்லாம் ஃபுல்லாக சாஞ்சு கிடக்கு. நம்ம க்ளீன் பண்ணலான்னு வந்தால் நமக்கு முன்னாடி யார் வந்திருப்பா?
ஹனி, யார் இப்படி பண்ணா நம்ம கிளாஸ் ரூமை? என்ன ஆச்சு? நம்ம புக்ஸ் எல்லாம் பாரு கீழே கிடக்கு பாரு, ரேக்கெல்லாம் கீழே சாஞ்சு கிடக்கு பாரு.
நம்ம கிளாஸ் ரூம் என்னாச்சு? இது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கு.
மேரி, என்னப்பா ஆச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் நம்ம கிளாஸ் ரூம் இப்படி இருக்கு? என்னமோ தெரியலையே, எனக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நாம க்ளீன் பண்ண வந்தா நம்ம பெஞ்செல்லாம் இப்படி சாஞ்சு கிடக்கு.
நாம நம்ம பெஞ்ச் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணலான்னு வந்தா நமக்கு முன்னாடி யார் வந்தா? ஒண்ணுமே புரியலையே. எங்க ஆஃபின் இன்னும் காணோம்? வந்துருவாளே அவங்க அம்மாவை கூட்டிட்டு. எல்லாரும் வந்துட்டீங்களா? தொழுதுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரிப்பா. எங்க அம்மா வேற பின்னாடி வராங்க, அவங்கள விட்டு நான் ஓடி வந்துட்டேன். ஆமா, ஏன் பெஞ்ச் எல்லாம் இப்படி கிடக்குது? நம்ம க்ளீன் பண்ணி நம்ம பொங்கலுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணலாம்னு தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசி வச்சிருந்தோம்.
ஆஃபீன், என் கூட வராம எதுக்கு இப்படி அவசரமா ஓடி வர? இப்படி ரோட்ல ஓடக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். எத்தனை டைம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. சரி, க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுங்க.
வாங்க, நம்ம கிளாஸ் விட்டு வெளியே வந்தாதான் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ண முடியும். வாங்க, க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுவோம். சேர் இங்கே வச்சிடலாம், அதுக்கப்புறம் டேபிள் முன்னாடி வச்சிடலாம். அப்புறம் ரேக் இந்த கார்னரில் வச்சா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்க் வச்சு அப்புறம் சிட்டிங் சேர் வச்சிடலாம், பெஞ்ச் போட்டுடலாம், நல்லாயிருக்கும். அது இதே மாதிரி நம்ம ஃபுல்லும் நல்லா அழகாக நம்ம அடுக்கணும்னா சூப்பராக இருக்கும் கிளாஸ் ரூம். நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். நம்ம ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்துக்கலாம். இது நம்ம கிளாஸ் ரூம் சூப்பராக இருக்கும். மிஸ்ஸு வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஷாக் ஆவாங்க, பிள்ளைங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சூப்பராக இருக்குது கிளாஸ் ரூம். நம்ம பேக் ஒழுங்கு நம்ம சைடில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய புக்ஸுங்க, இன்னும் திருக்குறள் புக்குங்க, இன்னும் ஸ்டோரி புக்குங்க, இது எல்லாமே நம்ம வந்து இந்த ரேக்கில் வச்சிடலாம். மிஸ்ஸு வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னும் மிஸ்ஸுக்கு புக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். புக்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம மிஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஃபுல்லுமே அடிக்கலாம், ஒன்று விடாமல் அழகாக சூப்பராக நம்ம அடிக்கிட்டோம்னு சொன்னால் ரொம்ப கிளாஸ் ரூம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கிளாக்கெல்லாம் நல்லா தொடச்சி நம்ம எல்லாம் அழகாக மாட்டி வச்சிடலாம். சாக்பீஸ்லாம் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். மிஸ்ஸஸ் சேர் எல்லாம் நம்ம தொடச்சி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், எல்லாம் அடிக்க முடிச்சாச்சு, ஃபினிஷ் ஆச்சு. இப்போ பாருங்கள், கிளாஸ் ரூம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் டேபிள் மேலே நம்ம அட்டண்டன்ஸ் வச்சிடலாம்.
நானும் பார்க்குறேன், இந்த பிள்ளைங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கிளாஸ் ரூம் அழகாக ரெடி பண்ணுறாங்க. வாவ், இந்த பிள்ளைங்க ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்களே.
புது பெஞ்சில் உட்காரும்போது ரொம்ப சூப்பராக ஃபீல் ஆகுதுப்பா. போர் அடிக்குது. நான் சாக்லேட்டு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரவே மறந்துட்டேன்.
ஹனி, உனக்கு பொங்கலுக்கு 9 டேஸ் லீவ் விட்டுருக்காங்கல்ல, நீ பாட்டு ஃபுல்லும் டே அண்ட் நைட் உட்காந்து சாப்பிடுவோன்னு யார் வேணான்னா.
நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம இருப்பேன், என் இஷ்டம். நீ என்னத்துக்கு ஏன் பேச்சுக்கிட்ட வர? நான் எங்கள் அம்மா கிட்டே போய் உன்னை சொல்கிறேன் பாரு, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. சரி, சண்டை போட்டுக்காதீங்க. போர்டில் விஷ் you happy பொங்கல்னு எழுதுங்க. மிஸ்ஸுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும்.